போட்டுவிட்டீங்களா? சில வாரங்களுக்கு பிறகு மீண்டும் THAI SEITHIGAL வாயிலாக பல கருத்துக்களை தருவதற்கான வாய்ப்பை வழங்கிய தாய் செய்திக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய சூழ்நிலையில் இந்திய ஒன்றியத்தில் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய தமிழக கவர்னர் அவர்கள் ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறார். அதில் உள்ளர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய ஐயன் திருவள்ளுவன் அவர்களுக்கு மீண்டும் காவி சாயத்தை பூசி மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார். இந்த வேலையை செய்ய சொன்னது RSS BJP கும்பல் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிய வேண்டும். ஏன் இந்த வேலையை RSS BJP கும்பல் செய்ய சொல்லுகிறது என்று சொன்னால், நம்முடைய இந்திய ஒன்றியத்துடைய பிரதமர் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக தான் தான் கடவுள், நான் மனிதனால் மனிதனுடைய முயற்சியால் இந்த உலகத்திற்கு வரவில்லை, எதற்காக வந்திருக்கிறேன் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, எனது தாயார் இறந்ததற்கு பிறகுதான் எனக்கு அது தெரிந்தது. இப்படி ஒரு கட்டுக்கதையை, இன்னும் சொல்லப்போனால் இந்து மதத்தையே அவர் கேவலப்படுத்துகின்ற வகையில், இந்து கடவுள்களையெல்லாம் தனிமைப்படுத்துகின்ற வகையில், பிரம்மனை விட இவர்தான் மூற்றவர், பிரம்மனுக்கே இவர்தான் வழிகாட்டி, சிவனுக்கும் இவர்தான் சிந்தனையாளர் என்று சொல்லத்தக்க வகையில் தன்னுடைய கருத்தை வடமாநிலங்களில் பாமர மக்களிடத்தில் பதிந்து கொண்டிருக்கிறார். அந்த பதிவினை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கின்ற பலதரப்பட்ட மக்களும் இவர் என்ன இப்படி பேசுகிறார், ஒரு நாட்டினுடைய பிரதமர், அதுவும் 10 ஆண்டுகள் பணியில் இருந்தவர் என்று விமர்சனம் வந்ததற்கு பிறகு, ஆகா நாம் சரியான இடத்தில் கால் வைக்கவில்லை, தவறான போக்கில் போகிறோம், இதை திசை திருப்ப வேண்டும், எங்கே யாரை வைத்து திசை திருப்புவது என்று பார்க்கின்ற பொழுது அது தென்னகமாகவும் இருக்க வேண்டும், தமிழ்நாடாகவும் இருக்க வேண்டும். காரணம், அங்குதான் விழிப்புணர்வு பெற்றவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், மற்றவர்களையும் தூண்டுதல் செய்து நல்வழிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் அடக்க வேண்டும், அவர்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் கவர்னர் மூலமாக காவி சாய படலத்தை மீண்டும் தொடர்கிறார்கள்.
இந்தியாவின் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் இதே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் RSS கும்பலும் சங்கிகளும் கொக்கரித்தார்கள். 470 சீட்டுக்கு மேல் நாங்கள் தான் வருவோம், மூன்றாம் முறை பிரதமரும் மோடிதான் என்று. நிச்சயமாக சொல்லுகின்றேன், பாரதிய ஜனதா அரசாங்கம் இந்திய ஒன்றியத்தில் அமையவே அமையாது, அது உறுதி. ஒரு கற்பனை கதைக்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட அடுத்து வருகின்ற தேர்தலில் பிஜேபி ஒரு கற்பனை அரசாங்கம் அமைத்தாலும் அந்த கற்பனை அரசாங்கத்தில் மோடி பிரதமர் இல்லை என்பதை உறுதியாக சொல்லுகின்றேன். பிறகு யார் என்று கேட்டால், இப்பொழுது நீக்கமற மக்களிடத்தில் உலா வருகின்ற செய்தி அமித்ஷா என்பது கிடையாது, அமித்ஷாவும் அல்ல. கடந்த முறை 2019 தேர்தலிலேயே அவர்கள் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகியை பிரதமராக்கத்தான் முயற்சித்தார்கள். அந்த நேரம் யோகி அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்கள் சொல்வார்களே கட்டம், அந்த கட்டத்தில் குருக்கள் சரியாக உட்காராத காரணத்தினால் அங்கு பிள்ளைகள் குழந்தைகள் வாயு கேஸ் இல்லாமல் மூச்சு திணறலால் இறந்தார்கள். அந்த கெட்ட பேரை மறைப்பதற்காக கொஞ்ச காலத்திற்கு மோடி பிரதமராக இருக்கட்டும் என்று அவர்கள் அனுமதித்தார்கள். அது 5 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. அது அவர்களுக்கு ஒரு பெருமையாகிவிட்டது. இந்த முறை அதல்ல. இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த 2019 தேதி தேர்தலுக்கு முன்னதாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சம்பந்தமே இல்லாமல் கோபாலபுரத்தில் வந்து கலைஞர் அவர்களை சந்தித்தார்கள். புரிந்து கொள்ளுங்கள் இதனுடைய நோக்கம், இதனுடைய பின்புலம் என்னவென்று. அவர் மிரட்டும் தோணியில்தான், RSSஐ மிரட்டும் தோணியில்தான் மோடி அவர்கள் நம்முடைய கலைஞர் அவர்களை வந்து சந்தித்தார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது அப்படி அல்ல. மோடி மிரட்டினாலும் யார் மிரட்டினாலும் அவர் விரட்டப்படக்கூடியவர், விரண்டடிக்கப்படக்கூடிய பட்டியலில் தான் இருக்கிறார். நிச்சயமாக மூன்றாவது பிரதமர் பிஜேபி ஆட்சியில், கனவு ஆட்சியில் கூட மோடி அல்ல, வேறொருவர் தான் பிரதமராக வருவார். ஆனால் மோடி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்திய ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் யார் பிரதமர் என்று கேட்டார்கள். பிறகு என்ன கேள்கிறார்கள் என்று சொன்னால், வருடம் ஒரு பிரதமர் என்கின்றார்கள். அவர்கள் கணக்குப்படி வருடம் ஒரு பிரதமர் என்று சொன்னால் கூட ஏறக்குறைய 20-25 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கும். அதற்கான தகுதியோடு இந்தியா கூட்டணி இருக்கிறது என்பதையும் அனைவரும் அறிகின்றார்கள். நாளுக்கு நாள் அவர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சிலிருந்தும் அமித்ஷா, மோடி, நிர்மலா போன்றவர்கள் பேசுகின்ற பேச்சுக்களிலும் வன்மம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இன்னும் ஒரு கட்ட தேர்தல் இருக்கிறது.
நம்முடைய கவர்னர் வருகின்ற 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார். அதேபோல் பிரதமராக இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களில் ஒருவர் ஆட்சிக்கு வருவார்கள். நல்லாட்சி மலரும், நாட்டில் நிம்மதி பிறக்கும். அதோடு மாத்திரமல்ல, சுபிட்சமான நல்ல வழிமுறைகள் வகுத்தளிக்கப்படும். இந்தியா கூட்டணியில் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில்.